ஒன்று யோவான் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பதினான்காவது வசனத்தை வாசிக்க போறோம். புதிய ஏற்பாட்டுல முன்னூற்றி முப்பதாவது பக்கத்துல இருக்கிறது. டபுள் த்ரீ ஜீரோ வாசிக்கலாமா? அந்த பதினான்காவது வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். கவனிங்கள், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். பதினைந்தாவது வசனம், நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இருபத்தி ஓரு நாள் உபவாச ஜெபத்துல உங்களுக்கு நிறைய பேருக்கு அநேக ஜெப குறிப்புகள் இருக்கிறது. நீங்க ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆண்டவரே இது எனக்கு தாங்கப்பா, இந்த காரியத்தை எனக்கு செய்யுங்கப்பா. ஆனா உங்களுடைய ஜெபம் எப்ப கேட்கப்படும்னு இங்க வேதம் சொல்லுது அப்படின்னா, இந்த இருபத்தி ஒரு நாள் ஜெபம் நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்கப்படுவதற்கு வேதம் சொல்லுது, அவருடைய சித்தத்தின்படி கேட்போமேயானால். எப்பவுமே ஒரு ஜெப குறிப்பை நீங்க ஏறெடுக்கும் போது கண்டிப்பா ஆண்டவருக்கு அந்த ஜெப குறிப்புல கர்த்தருக்கு விருப்பம் இருக்கா அப்படின்றத நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஆண்டவர் எதை கேட்டாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்று கேளுங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க. அது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில அவசியம். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் வந்து ஒரு கடையில போய் ஒரு பெண்ணு வாங்கினா கூட அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு பெண்ணு வாங்குறேன்னு வைங்களேன், அந்த பெண்ணுல கூட ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு நான் நினைப்பேன். அந்த பெண்ணு கர்த்தருக்காக பயன்படணும் ஐயா. அதனால அந்த பெண்ணை நான் எதுலையுமே எழுதுறதுக்குள்ள அந்த கடையில அந்த பெண்ணை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நான் எழுதுற முதல் எழுத்து ஒன்று பிரைஸ் the Lord, இல்லைன்னா I love you Jesus, இல்லைன்னா ஜீசஸ் லவ்ஸ் you, ஏதாவது ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி தான் நான் வந்து அந்த பெண்ணையே யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இதை வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரில. நான் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சிடி பிளேயர் வாங்குறதற்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ சிடி பிளேயர் வாங்குறதற்காக அந்த கடைக்கு போகும்போது கையில் வந்து ஒரு சிடி எடுத்துட்டு போனேன்.
ஆண்டவருடைய அந்த பெர்க்மன் ஐயாவுடைய பாட்டு போடுற சிடி எடுத்துட்டு போனேன். அப்ப என்னை கூட்டிட்டு போனா என்னுடைய ஃப்ரெண்டு கேட்டாரு, எப்ப எதுக்கு சிடி எடுத்துட்டு வர்றீங்க, அங்கதான் சிடி பிளேயர் போட்டு செக் பண்ணி கொடுப்பாங்களே அப்படின்னு. உடனே நான் அவர்கிட்ட சொல்றேன், இல்லை இல்லை பிரதர், நான் வந்து என்ன அப்படின்னா நான் வாங்குற சிடி பிளேயர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏசப்பா பாட்டு மட்டும்தான் ஓடணும், அது செக் பண்றது கூட ஏசப்பா பாட்டு போட்டு தான் நான் செக் பண்ணுவேன் அப்படின்னு இங்கேருந்தே சிடியை எடுத்துட்டு போய், அதுக்கு முன்னாடி அவங்க செக் பண்ணி பார்த்தாங்களா எனக்கு தெரியல, அங்கே போய் அந்த சிடி பிளேயரை செக் பண்ணி அவர் அவர் வந்து ஒரு சிடியை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போது, பிரதர் பிரதர் வேணாம், நான் சிடி கொண்டு வந்துருக்கிறேன், இதை போட்டு பாருங்க அப்படின்னு அந்த சிடியை போட்டு பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அவனே கேட்டான், இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா இருக்குடா, நீ ரொம்ப ஓவரா தான் பண்ற அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே, அவர் மறக்கவே இல்லை. சோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த உபவாச ஜெபத்திலே எத்தனையோ ஜெப குறிப்புகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். நான் சொல்றேன், இன்னும் நிறைய ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், நீங்க உங்களுக்காக ஜெபிங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஜெபிக்கிற அந்த ஜெப குறிப்புல ஆண்டவருடைய நாமம் மகிமைக்காக நீங்க வந்து கேக்குறீங்களா? ஆண்டவரே இந்த காரியத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த இதுல உங்க நாம மகிமைப்படும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணிருக்கீங்களா? அன்னாளை குறித்து வேதம் சொல்லுது, அன்னாளுடைய ஜெபத்திற்கு உடனே பதில் வருது. என்ன அப்படின்னா, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பீரேயானால், நீர் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பீரேயானால், அது உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் அதை எங்க வளர்த்துவேன்னா கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் வந்து கொண்டு போய் விட்டுருவேன், உமக்கு நான் கொடுப்பேன், எது கேட்டாலுமே. இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோட ஆண்டவருடைய பிள்ளைகள் போங்க. நீங்க ஆண்டவருடைய சித்தத்திற்கு, ஆண்டவருடைய செயலுக்கு, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நீங்க கேட்கறது எதுவுமே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம விடவே மாட்டார். எனக்கு ஒரு வீடை கொடுங்க ஆண்டவரே, அதை நிமித்தம் உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும். எனக்கு ஒரு தொழிலை கொடுங்க ஆண்டவரே, அதை நிமித்தம் உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும். எனக்கு ஒரு வாகனத்தை கொடுங்க ஆண்டவரே, அந்த வாகனத்துல உங்க நே உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய வார்த்தையை போட்டு அதை நிமித்தமா உங்க உங்களுடைய நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்தணும். அதுல அஞ்சு பேரை உட்கார வச்சு திருச்சபைக்கு கூட்டிட்டு போகணும், அதுல ஜெப சத்தம் கேட்கும் அப்படின்னு ஆண்டவரிடத்துல என்ன கேட்டாலும் அதுல அவர் நாம மகிமைக்காக. மறந்துடாதீங்க, உங்க ஜெப குறிப்பை சும்மா அனுப்பிடாதீங்க. உங்க ஜெப குறிப்பில் மிக அவசியமான ஒன்று என்னன்னா, அதன் மூலம் கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாய் இருக்குமே ஆனால், அப்படி வாக்கு கொடுப்பீர்களே ஆனால், அப்படி செய்வீர்களே ஆனால், ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமா இரக்கம் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து என் ஊழியத்துல மறக்க முடியாத ஒரு சம்பவம். இப்ப வந்து சர்ச்சில் அந்த சின்ன ஸ்பீக்கர் வாங்கிட்டோம். சர்ச்சில் ஒரு பத்து பதினஞ்சு பேர், இப்போ ஒரு இருபது பேர் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அப்போ வந்து இந்த ட்ரம்மில் தான் வந்து அப்போ அந்த ட்ரம் ட்ரம் வச்சு தான் பாட்டு பாடி ஆராதனை நடத்திட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஒரு கீபோர்டு ஒன்று வேணும். ஒரு கீபோர்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த சர்ச்சு நடத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஏக்கம் மனசுக்குள்ள. ஆனால் கீபோர்டு வந்து வாங்குறதுக்கு பெரிய கீபோர்டு வாங்க முடியாது. ஒரு ஒரு அன்னைக்கே ஒரு பத்தாயிரம் ரூபான்றது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பணம். பத்தாயிரம் ரூபாய் வந்து கீபோர்டு, ஐயோ பத்தாயிரம் ரூபாய் கீபோர்டா அப்படின்னு. கீபோர்டு வாசிக்கிறதுக்கும் ஒருத்தர் எனக்கு எங்களுக்கு இருக்காரு. இப்போ கீபோர்டு தான் இல்லை. உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு கீபோர்டு திருச்சபைக்கு தேவை, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு கீபோர்டை வாங்கி இந்த ஆலயத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கீபோர்டுக்காக ஒரு ரெண்டு மூணு வாரம் அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனால் ஜனங்களும் அன்னைக்கு ரொம்ப சிரமத்துக்குள்ளே இருக்கிறதுனால பெருசாக அதை ஒன்றும் கொடுக்க முடியல, அப்படியே போயிட்டு இருக்குது. திருச்சபைக்கு வந்த ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம். அவங்களுக்கு அந்த அந்த குடும்பத்தில் அப்பா இல்லை, அவங்க அம்மா வேலைக்கு போகலை, ஒரே ஒரு மகா மட்டும் வேலைக்கு போகிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்க, ஒரு மகா வேலைக்கு போகிறாங்க, இன்னும் ரெண்டு ஒரு மகளும் ஒரு மகனும் படிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப அவங்க வந்து அதான் அந்த பள்ளம் இருக்கு பாருங்களேன், அந்த இடத்துல தான் வீடு கட்டி அந்த வீட்டில் அவங்க குடியிருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு நாள் என்னிடத்துல சொன்னாங்க, பாஸ்டர் கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வரேன் அப்படின்னு. அன்னைக்கு ரொம்ப ஜனங்கள் பத்து பேர் தான் இருக்கலாம், உடனே வரேன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போகும்போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் நீங்க கீபோர்டு சர்ச்சுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்க மனசுல நினைச்சோம், அந்த கீபோர்டை நாங்க தான் ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம். ஆண்டவர் நாங்க ஆசைப்பட்டபடியே எங்களுடைய கணவனாருக்கு கொஞ்சம் பணம் வரும்னு சொன்னாங்க. ஆனா கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாச்சு, அந்த பணம் இது வரைக்கும் எங்க கையில கிடைக்கல. அந்த பணத்தை நாங்க நம்பவும் இல்லை, அது வரும்னு எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா ஆண்டவரத்துல பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே இந்த பணம் எங்களுக்கு வறுமையானால் பாஸ்டர் கேட்கிற மாதிரி ஒரு நல்ல கீபோர்டை எங்க திருச்சபைக்கு வாங்கி வைப்போம்னு ஒரு பொருத்தனை பண்ணோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் பக்கத்துல தடையா இருந்த பணம் எங்க கையில வந்துருச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பிப்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர். அப்போ அப்போ இருந்ததுலேயே யமகாவிலேயே ரொம்ப நல்ல கீபோர்டு வந்து two thousand hundred two thousand hundred அப்படின்ற ஒரு நம்பர் வந்து பயங்கர சக்சஸ்ஃபுல்லான ஒரு கீபோர்டு. அந்த கீபோர்டு வச்சிருக்கவங்க தான் அப்போ பெரிய ஆள் மாதிரி, பெரிய சர்ச்சில் தான் அந்த கீபோர்டு இருக்கும். ஐயோ, மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த பணத்தை எடுத்துட்டு போய் ரொம்ப காஸ்ட்லியான அந்த கீபோர்டை எங்க திருச்சபைக்கு வாங்கிட்டு வந்தோம். அந்த கீபோர்டு பல ஆண்டுகள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்கு எங்களுக்கு உதவிருச்சு. சமீபத்தில் ஒரு மிஷினரி அந்த கீபோர்டை கேட்டார். எனக்கு எனக்கு வந்து எப்பா இது கொடுக்கறதுக்கே மனசுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்ச கீபோர்டு இல்லை, மிஷினரி ஊழியத்துக்கு தானே, நீங்க கொடுங்க, நான் ஏதாவது சின்ன ஹெல்ப் கூட பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் கொஞ்சம் பணம் என் கையில கொடுத்தாரு. ஏன்னா இன்னொரு கீபோர்டு நாங்கள் புதுசாக வாங்குறதுனால கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அந்த கீபோர்டை இன்னைக்கு அந்த மிஷினரி அந்த ஊழியத்தில் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாய் நினைக்கிறேன். நீங்கள் எதையாவது ஒன்றை அவருடைய நாமம் மகிமைக்காய் கேட்பீர்களே ஆனால் ஆண்டவர் அதை நிச்சயம் நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்வார். ஆனா எந்த ஜெப குறிப்புக்கு ஜெபம் பண்ணாலும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுத்தாம ஒரு ஜெப குறிப்பை நீங்க ஏறெடுக்காதீங்க, ஏறெடுக்காதீங்க. எனக்கு இந்த வருமானத்தை தாங்க ஆண்டவரே, நான் இந்த இடத்துல இப்படி கொடுத்தீங்கன்னா உங்க நாமத்தை நான் உயர்த்துவேன் ஆண்டவரே. அதான் எனக்கு ஒரு ஒரு மூணு ரூம்ல ஒரு வீடு கேட்குறீங்களா ஆண்டவரே, அதுல ஒரு ரூம் உங்களுக்கு பிரேயர் ரூமா நான் கொடுக்குறேன் ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே. அதை அதை பொருத்தனை செய்தால் அதை நிறைவேற்றாம போயிடக்கூடாது, கண்டிப்பா நிறுத்தணும். நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அவருடைய நாம மகிமைக்காக கேளுங்க. அது பைக்கா இருக்கலாம், காரா இருக்கலாம், அது எதுவா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். அதை ஒழுங்கா கடைபிடிப்போம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு அவருடைய நாமத்திற்காக நீங்கள் கேட்பீர்களே ஆனால் நிச்சயம் நான் நம்புறேன், நிச்சயம் நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் அதை கொடுக்கிறதற்கு வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. சோ இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க இனி இதுக்கு முன்னாடி நீங்க ஜெபிச்சதெல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துட்டாரு, ஓகே. ஆனா இனி ஜெபிக்கிற ஜெபத்துல நீங்க எப்படி ஜெபிக்க போறீங்கன்னா, ஆண்டவரே உங்க நாமம் மகிமைக்காக தான். ரொம்ப அழகா தந்தை அவங்க பாடியிருக்காங்கல்ல, உந்த நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, துதிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம். என் மூலமா உங்க நாம மகிமைப்படணும், என் ட்ரஸ்ட் மூலமா உங்க நாம மகிமைப்படணும். எல்லாத்துலையும் எல்லாத்துலையும் உங்க நாமம். கர்த்தருடைய சமூகத்துல ரொம்ப தாழ்மையோட சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்று வரையிலும் கர்த்தருக்கு முன்பாக சொல்றேன், இன்று வரையிலையும் எதை என்னுடைய வாழ்க்கையில ஞானம் இல்லாமல் இதை எப்படி செய்வேன்னு அப்படியே நான் வந்து தத்தளித்து கொண்டிருக்கும் போது நான் ஜெபிக்கிற ஒரே ஜெபம், உங்க நாம மகிமைக்காகப்பா, உங்க நாம மகிமைக்காப்பா. இதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், இது எனக்கு இதனுடைய எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனா இதை குறிச்ச ஞானத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இதை நிமித்தமா உங்க நாம மகிமைப்படும் ஆண்டவரே. எனக்கு புகழ் சேர்க்கறதுக்கு, எனக்கு ஆட்களை சேர்க்கறதுக்கு அல்ல, நான் ஃபெமிலியர் ஆகிறதுக்கு இல்லப்பா, உங்க நாம மகிமைக்குன்னு இன்றைக்கு வரைக்கும் இந்த பலிபீடத்திலிருந்து ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் அப்படி கேட்கும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். யோசேப்பு சொல்லும்போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறான் தன்னுடைய சகோதரிடத்துல, என்னை இவ்விடத்திற்கு நீங்கள் என்னை இவ்விடத்துக்கு அனுப்புறதுக்கு என்னை விற்று போட்டதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படியாக கர்த்தர் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். யோசே யோசேப்பு அந்த பெரிய பார்வோன், அந்த நாட்டிற்கே கடவுள் அவன் தான். அவனுக்கு முன்பாக போய் நிற்கிறான். அவனை பார்த்தாலே எல்லாருமே பயப்படுவாங்க, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றதற்கு கூட பயப்படுவாங்க. ஆனா யோசேப்புனுடைய வாழ்க்கையில அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரே ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அவங்கள்ட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை கிடைக்கும் போது நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அந்த மனுஷன் சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், உன்னால விளக்கம் கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது என்னால விளக்கம் கொடுக்க முடியும்னு அவன் சொல்லல. பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவை நான் அல்ல, தேவனே மங்களகரமான உத்தரவை அருள செய்வார். அங்கேயும் யோசேப்பு எதை மறக்கல அப்படின்னா, ஆண்டவரை உயர்த்துறத, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறத மறக்கவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் அங்கேயும் அவங்கள ஆசீர்வதிச்சார். இப்போ உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், கர்த்தர் கொடுத்த எல்லாத்துலயுமே நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்களா? ஆண்டவரை மகிமைப்படுத்துறதுக்கு அது பயன்படுதா? உங்க கையில இருக்கிற செல்போன், உங்களுக்கு கையில கொடுத்திருக்கிற காரு, உங்களுக்கு அது வாடகை வீடா இருக்கலாம். அந்த வீடு தேவன் கொடுத்த எல்லாத்துலயும் கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறீங்களா? அதனால ஆண்டவருக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? ஆண்டவருடைய நாமத்திற்கு ஏதாவது பயன் இருக்கா? சொல்லுங்க. நீங்க போடுற ட்ரெஸ், நீங்க யூஸ் பண்ற எல்லா பொருளும் அது கர்த்தர் தானே கொடுத்தாரு, அதுல ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுதா? வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்ற மிகப்பெரிய ஆலோசனை, ஒவ்வொரு பொருளையும் ஆண்டவருடைய நாமம் மகிமைக்காக நீ உன் உன் பிரஸ்டீஜுக்காகவோ உன்னுடைய அழகுக்காகவோ இல்லைன்னா உன்னுடைய காரியத்திற்காகவோ நீங்க பகட்டா தெரியணுன்றதுக்காகவோ பண்ணாம, இதனால ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுமான்னு பார்த்துட்டு நீங்க செய்வீர்களே ஆனால் நான் நம்புறேன், அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க தான்ப்பா மிகப்பெரிய முன்மாதிரி. அடுத்த ஜெனரேஷனுக்கு ஆண்டவர் உங்களை தான் நான் நம்ப போறேன், உங்களை தான் ஆண்டவர் நம்புவார். ஸோ என்னோடு கூட இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துல நீங்க முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுங்க, முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுங்க. இனி நான் எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் நான் தேவனுடைய நாமம் மகிமைக்காகவே கேட்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.